Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி முதல் நாள் நான் வீட்டில் வந்து எப்படி சாமி கும்பிட்டேன் அதுதான் பார்க்க போகிறோம். ஈவினிங் வந்து வாசலில் தெளித்து கோலம் போட்டாச்சு. மங்களகரமாக மஞ்சள் கலரை அடித்து கோலமெல்லாம் சூப்பராக போட்டாச்சு. இந்த மாதிரி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாதாங்க அந்த கோலத்துக்கே ஒரு சூப்பராக அழகாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கலசம் வந்து ரெடி பண்ணிடலாம். அதாவது கொலு வைக்கணுன்னா நிறைய பொம்மை வாங்கி வீட்டில் வச்சு எல்லோரும் அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வீட்டில் இடம் இருக்கணும், பொருளாதார நிலைமையும் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் நம்ம நல்லா பொம்மைகள்லாம் நிறைய வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட செய்யலாம். கலசத்துக்கு நான் பித்தளை பாத்திரம் வந்து எடுத்துட்டேன். அதாவது சொம்பு, அதில் தண்ணி நிரப்பிட்டு மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அதில் ஒரு 5 ருபி காயின் வந்து போட்டிருக்கேன். பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேங்காயை வந்து நல்லா கழுவிட்டேன். நான் கழுவிட்டு இந்த மாதிரி மஞ்சள் போட்டாச்சு ஃபுல்லாக. அடுத்தது குங்குமம் எப்பொழுதும் நார்மலாக வைப்போம். அது மாதிரி இல்லாமல் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். ஸோ அது ரொம்ப அழகாகவே வந்திருந்தது. அடுத்தது கலசத்தை ரெடி பண்ணிடலாம். சொம்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கலசத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா புது துணியும் இருந்தது, ப்ளவுஸ் பிட்டு, அதை வந்து நான் போட்டுட்டேன். இந்த மாதிரி கலசம் ரெடி பண்ணி விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. செவ்வரளி வந்து எல்லா கடவுளுக்கும் பார்த்திங்கன்னா உகந்தது. அதனால் இன்றைக்கி முதல் நாளுங்கிறனால செவ்வரளி ஜாதிப்பூ கிடச்சது, அதை வந்து நான் போட்டுட்டேன். அடுத்தது நெய்வேத்தியமாக பால் வச்சுருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக கூட வீட்டில் வழிபாடு பண்ணலாம். முதல் நாள் வழிபாடு பாலா திரிபுர சுந்தரி. இரண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரி வந்து விளக்கிலேயே எழுந்தருளல் பண்ணி புளியோதரை நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்து முடிச்சாச்சு.